அந்த பொது வேட்பாளர் கிழக்கிலிருந்து தெரிவு செய்யப்பட வேண்டும் என்கின்ற அவர்களுடைய எண்ணக்கருவை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதில் தப்பு இல்லை. அதற்கு சில அரசியல் காரணங்களும் இருக்கலாம். ஏனென்றால் கிழக்கு மாகாணத்தை பொறுத்த மட்டிலே மூவின மக்களும் சமனாக வாழும் ஒரு பிரதேசம். ஒரு குறிப்பிட்ட காலமாக வடக்கு கிழக்கு என்கின்ற பிரிவினைவாதம் சில அரசியல்வாதிகள், அரசியல் கட்சிகளினால் கூட முன்னிலைப்படுத்தப்பட்டு தங்களுடைய தனிப்பட்ட சுயலாப அரசியலுக்காக பிரதேசவாதம் விதைக்கப்பட்டிருக்கின்றது. அவர்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், வடமாகாணத்திலிருந்து ஒரு பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டால் கிழக்கு மக்கள் அந்த பிரதேசவாதத்திற்குள் சிக்குண்டு சில வேளைகளிலே வாக்களிக்காமல் விடலாம் என்கின்ற சந்தேகத்தின் அடிப்படையில் அப்படி கூறியிருக்கலாம். ஆனால் பெரும்பாலான கிழக்கு மாகாண தமிழ் மக்கள் இந்த பிரதேசத்துக்குள், இந்த பிரதேசவாதத்திற்குள் சிக்கப்பட்டவர்கள் அல்ல. அவர்கள் கடந்த காலங்களிலும் சரி தற்போதும் சரி தமிழ் தேசியத்திலே மிகவும் உறுதியாக இருக்கும் தமிழர்கள் வாழும் பிரதேசம் கிழக்கு மாகாணம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கிழக்கு மாகாணத்தில் இருந்து ஒருவர் பொது வேட்பாளராக வந்தால் அது நன்றாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து.